சனி பகவானை ஒரு முறை இப்படி வழிபட்டு பாருங்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களில் ஒருவரான சனி பகவான் கருப்பு நிற ஆதிக்கத்தில் வீற்றிருக்கிறார். இவர் தர்மத்தின் தவட்புதல்வன் என்றும் அழைக்கப்படுகிறார். காரணம், நீதி, நேர்மை மற்றும் நியாயம் எனும் இந்த மூன்று வரியின் முன்னெடுத்து செல்லும் இவர் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த புதல்வன் ஆவார். மண்ணுலகம் மற்றும் விண்ணுலகை பொறுத்தவரை இவர் ஆயுள்காரர் என அழைக்கப்படுகிறார். அதிலும் வாழ்க்கையில் ஏற்படும் கடுமையான துன்பத்திற்கும் இவரே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் உண்மையாக மனமுருகி சனீஸ்வரரை வழிபட்டு வாழ்க்கையில் தர்மத்தின்படி நேர்மையாக வாழும் பக்தர்களுக்கு அளவற்ற செல்வ வளத்தை அளிப்பதில் அவரே முதன்மையானவர். ஆகவேதான் சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. சனி தோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் தலையில் எண்ணெய் தேய்த்து குளித்து சனி பகவான் சன்னதியில் நல்லெண்ணெயுடன் எள் தீபம் ஏற்றி வழிபட சனியின் பாதிப்புகள் படிப்படியாக குறைய துவங்கும். சனி பகவான் ஸ்தோத்திர பிரியர். ஆகவே தர்மத்தின் தவழ் புதல்வரான சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணம் நெய்வேத்தியம் படைத்து காயத்ரி மந்திரம் அல்லது சனீஸ்வர அஷ்டோத்திரம் பாராயணம் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிட்டும். இவ்வாறு அவரை புகழ்ந்து பாடுவதன் மூலம் அவர் மனம் மகிழ்ந்து நமக்கு நன்மைகள் பல அள்ளி கொடுப்பார். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதோடு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி அவரை வழிபட சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் படிப்படியாக நம்மை விட்டு விலகும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சனி பகவானை வணங்கும் பொழுது அவரை நேருக்கு நேர் நின்று வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறுதான் வணங்கிட வேண்டும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஒரு முறை திருநள்ளாருக்கு சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானை வழிபட கைமேல் பலன் கிட்டும். சனி தோஷம் இருப்பவர்கள் மட்டும்தான் சனி பகவானை வணங்க வேண்டும் என்று எந்த ஒரு நியதியும் கிடையாது. நேரம் இருக்கும் பொழுதெல்லாம் சனிக்கிழமைகளில் நாம் அவர் வீற்றிருக்கும் சன்னிதானத்திற்கு சென்று சனி பகவானை வணங்கி வரலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபட விரும்புபவர்கள் அவர் வீட்டிற்கும் சன்னிதானத்திற்கு சென்று ஒன்பது முறை அவரை வலம் வந்து வணங்குவதுதான் சரியான முறையாகும். எள் தீபம் ஏற்றி வைத்து அவரை வழிபட விரும்புபவர்கள் எள் தீபம் ஏற்றி அவரின் முன் வைத்த பிறகே நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். கையில் எள் தீபத்தை ஏந்தியவாறு நாம் நவகிரகத்தை வலம் வரக்கூடாது.
சனி பகவானை வழிபடுவதற்கென ஒரு சில கட்டுப்பாடுகள் உள்ளன. ஆகவே அவற்றை தெரிந்து கொண்டு நாம் முறையாக அவரை வழிபட வேண்டும். ஆக எளியோரையும் வலியோராக்கி மகிழக்கூடிய சனி பகவானை நம்பிக்கையுடன் வழிபட்டு வளமுடன் வாழ்வோம். இன்றைய பதிவில் சனி பகவானை எவ்வாறு முறையாக வழிபட வேண்டும் என்று ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டோம். இன்றைய பதிவு உங்களுக்கு பயனளிக்குமாயின் எங்களுக்கும் மகிழ்ச்சி. இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.